அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு அருங்கலச் செப்பு அப்படின்ற நூல் குறித்து தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்கால நீதி நூல்கள் அப்படின்ற வகைப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நூல் தான். நம்ம பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் அறம் சார்ந்து, அதாவது நீதியை சொல்லக்கூடிய பதினோரு நூல்களை பார்த்தோம். ஆனால் பின்னாடி பிற்காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு நூல்கள் பக்கம் நீதியை சொல்லக்கூடிய நூல் நூல்கள் வந்து உருவாகியிருக்கு. அந்த நூல்களை தான் இப்போ தொடர்ச்சியாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். அதில் முதல்ல அருங்கலச் செப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஆசிரியர் பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ பெயர் அறியப்படவில்லை அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. ஆனால் பெரும்பாலானோர் வந்து தீபங்குடி அருங்கலான் வயத்தார் அப்படின்ற பெயரை வந்து பதிவு செய்கிறாங்க ஆசிரியர் பெயராக. பொருள்னு பார்க்குறப்போ அறம் சார்ந்த நூல், குறிப்பாக இல்லறத்தை பேசக்கூடிய நூலாக தான் இந்த அருங்கலச் செப்பு இருக்குது. பாவகை குறள் வெண்பா, பாடல்கள் நூற்றி எண்பது பாடல்கள் பாக்கள்னு சொல்லலாம். காலம் வந்து கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. இன்னொரு கருத்தாக கிபி ஆறாம் நூற்றாண்டு, அந்த தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுள் வாழ்த்து வந்து பார்த்திங்கன்னா அருகனுடைய அருகனை கடவுளாக வைத்து பாடப்பட்ட நூல் தான் அருங்கலச் செப்பு. அதில் வந்து முற்ற உணர்ந்தான் அப்படின்ற ஒரு தொடர் வந்து வருது. சமயம் வந்து சமணம். இந்த நூலை பதிப்பித்தவர் வந்து ஐரோப்பிய அறிஞர் எல்லிஸ். அவர் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளான் வெற்று அப்படின்ற அந்த நூலில் ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டில் எழுதுகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலை பதிப்பதற்கான குறிப்புகளை அவர் வந்து முன்வைக்கிறார். சரிங்களா? அதனால் முதல்ல வந்து எல்லிஸ் தான் இந்த நூலை பதிப்பு பதிப்பிக்கக்கூடிய வேலையை செய்கிறாரு. பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ அருங்கலம் அப்படின்ற சொல்லுக்கு அரிய அணிகலன்கள் அப்படின்ற பொருள் இருக்குது. செப்பு அப்படின்னா அணிகல பேழை, அரிய கலன்களை கொண்ட பேழை போல் அரிய நீதிகளை தன்னகத்தே கொண்டு இருத்தலால் அருங்கலச் செப்பு என பெயர் பெற்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடிகிறது. பொதுவான குறிப்புகள்னு பார்க்குறப்போ இந்நூலை இல்லறத்தார் ஒழுக்க நூல், அதாவது வந்து சிராவ காசாரம் என்றும் குறிப்பிடுவர். இந்த நூலை வந்து சிராவ காசாரம் அப்படின்ற சொல்லாலையும் அழைப்பர். இந்த நூல் வந்து ஒரு வழிநூல். இதனுடைய மூலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமந்திர பத்ராச்சாரியார் இயற்றிய ரத்தின கரண்டகம் அப்படின்ற வடமொழி நூலினுடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த நூல். இதுதான் அதனுடைய மூலம். சரிங்களா? இது வந்து ஒரு வழிநூல். இதனுடைய மூலம் எது அப்படின்னா ரத்தின கரண்டகம் அப்படின்ற நூல் தான் இதனுடைய மூலம். பாயிரம் எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி உட்பிரிவுகளும் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் முறையான அந்த நிரல் அமைப்பு, இந்த அகர வரிசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அமைப்பில் எழுதப்பட்ட நூலாக தான் இந்த அருங்கலச் செப்பு இருக்குது. அருங்கலச் செப்பு என்னும் பெயர் நூலிலே இந்த நூலிலே மூன்று இடங்களில் பயன்படுத்தியிருக்காரு. இந்த நூல் சொல்லக்கூடிய மூன்று அறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நற்காட்சி, நல்லறிவு, நல்லொழுக்கம். நற்காட்சி அப்படின்றப்போ மூணா மூணு பாடல்கள்லேருந்து மூணாவது பாடல்லேருந்து ஐம்பத்தி ஆறாவது பாடல் வரை அந்த செய்தி இருக்குது. நல்லறிவு தொடர்பான வந்து செய்திகள் ஐம்பத்தி ஏழாவது பாடலிருந்து அறுபத்தி ஒன்றாவது பாடல் வரைக்கும், நல்லொழுக்கம் தொடர்பான செய்திகள் அறுபத்தி ரெண்டாவது பாடலிருந்து நூற்றி ஐம்பத்தி மூணாவது பாடல் வரைக்கும் இந்த நல்லொழுக்கம் பற்றி ஆசிரியர் பேசியிருக்காரு. அதே சமயத்தில் லகரம் டகரமாகவும் மாறும் வழக்கத்தை வந்து இந்த நூல் வந்து பார்க்க முடியுது. இந்த நூலில் வாழ்க்கை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாட்கை அப்படின்ற சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்காரு. சூழ்ச்சி, இது வந்து சூழ்ச்சி அங்கே இச்சி இல்லாமல் இருக்குது. சூழ்ச்சி அதாவது வந்து லகரம், சிறப்பு லகரம் வரும் இடத்தெல்லாம் டகரத்தை வந்து பயன்படுத்திருக்கக்கூடிய முறையை பார்க்க முடியுது. வட சொற்களில் இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா பாகத மொழியில் தமிழ் படித்திருக்கு. பாருங்கள், இந்திரியம் அப்படின்றது இந்தியம், பிரம்மச்சாரி வந்து பம்மன், பிரமாதம் பாமாதம், மோகம் மோவம், விரதம் வதம், விவ்னு அதான் வந்து விண்ணு, இப்படி வந்து தமிழ் படுத்திய நிலையை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் சமண சமய இல்லத்தார், அதாவது சாவக நோம்பிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க மேற்கொள்ள வேண்டிய நெறிமுறைகளெல்லாம் இது வந்து விவரித்து பேசக்கூடிய ஒரு நூலாக தான் இந்த அருங்கலச்செப்பு இருந்திருக்கு. இந்த அருங்கலச்செப்பு அப்படின்ற தொடரை யார் யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்போ இளங்கோவடிகள் பயன்படுத்தியிருக்காரு சிலப்பதிகாரத்தில். ஆயிரம் கண்ணோன் அருங்கலச்செப்பு வாய் திறந்தன்ன மதிலக வரைபின், இதில் வந்து அந்த அருங்கலச்செப்பு அப்படின்ற சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கு உரை எழுதுகிற அடியாருக்கு நல்லார் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பெறுதற்கரிய மணிக்களம் பெய்த பெட்டகம் அப்படின்னு உரை எழுதுறாரு. அதே மாதிரி சீவக சிந்தாமணியில் திருத்தக்க தேவரும் இந்த சொல்லாட்சியை பயன்படுத்துகிறாரு. அருமணி வைரம் வேய்ந்த அருங்கலை பேழை, அருங்கலை பேழை அப்படின்ற தொடரை அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. திருவள்ளுவரும் செப்பின் புணர்ச்சி அப்படின்னு பேசுகிறாரு. செப்பு அப்படின்னா சிறு பெட்டகம். அப்போ இந்த அருங்கலை செப்பு தொடர்பான யார் யாரெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பேசுகிறாரு, திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணியில், திருவள்ளுவர் திருக்குறளில் பேசியிருக்காரு. பதிப்புக்கான வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நிறையா பதிப்புகளை செஞ்சுருக்காங்க. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் விழுப்புரம் தாலுக்கா வீடூர் ஸ்ரீ தர்மாஸ் தர்மாசாம் ராஜ்ய சாஸ்திரியார் அவங்க என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திருத்தி எழுதி அதை மாற்றிருக்காரு. அப்போ வந்து கும்பகோணம் டவுன் ஹைஸ்கூலில் வாத்தியாராக இருந்த ஒரு ஆள் என்ன பண்ணுறாங்க, அதான் வந்து உபாத்தியாயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ எஸ் ஐயராமையா அவங்க வந்து முதல் முதல்ல நாற்பத்தி ஒன்றில் பதிப்பிச்சிருக்காரு. ஐம்பத்தி ஒன்பதில் மர்ரே எஸ் ராஜம் கம்பெனியார் வந்து அருங்கலச்செப்பினுடைய மூலத்தை மட்டும் வெளியிட்டிருக்காங்க ஐம்பத்தி ஒன்பதில். அறுபதில் திரு ஆ சுகுமாரன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எளிய தெளிவுரையுடன் கூடிய பதிப்பை வெளியிட்டிருக்காரு. அறுபதில் சுகுமாரன் தெளிவுரையுடன் வெளியிட்டிருக்காரு. எழுபத்தி ரெண்டில் தொடங்கி எழுபத்தி மூணு வரை வந்து தமிழக அரசு ஓலை சுவடி நூலகத்தார் வந்து தம்மிடமிருந்து மணிப்பிரவாள உரையுடன் கூடிய மூலத்தை வெளியிட்டிருக்காங்க. முக்கியமான அடிகள்னு பார்க்குறப்போ, முற்ற உணர்ந்தானை ஏற்றி முழுகுவன், குற்றம் குற்றம் ஒன்றில்லா அறம், பிறப்பு குலம் வழி செல்வம் வனப்பு சிறப்பு தவம் உணர்வோடு எட்டு, ஒன்றியும் ஒன்றாதும் தான் செய்த தீவினையை நின்று நினைத்து இரங்கற்பாற்று, தீவையெல்லாம் இனிய செய்யேன் என்று அடங்கி தூய வழி நிற்றலும் அற்று. இந்த தகவலோட அருங்கலச் செப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த நூலோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.